அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தாரு ராஜேஷ். மழைனால தண்ணி நிறைய இடத்துல இருந்தது. அதனால ஆட்டோவை இங்க அங்க நதிக்கிட்ட இருந்து அதுக்கப்புறமா கோவிலுக்கு கொண்டு போய் நிறைய பேரை விட ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. ராஜேஷோட மனைவி பேரு கீர்த்தி. அவ சரியான கஞ்சு, எதுக்குமே செலவு பண்ண மாட்டா. இப்படி அடிக்கடி ஆட்டோ எடுத்தா ஆட்டோ ரிப்பேர் ஆயிடும்னுட்டு ராஜேஷ்க்கு அறிவுரை கூறிக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. கீர்த்தி, இந்த மழை நிக்கிற மாதிரியே தெரியல. எப்ப நிக்கும்னு சொல்லவும் முடியல. வீட்டுல காய்கறி வேற காலி ஆயிட்டே இருக்குல்ல. அந்த பை ஒன்று இருக்கும், அதை எடுத்துட்டு வாமா. அதை எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல தேவையான காய்கறி எல்லாம் வாங்கி ஸ்டாக்ல வைக்கணும். 2-3 காய்கறி வெரைட்டி வாங்கினாதான் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும். அத்தை, இப்ப எதுக்கு நீங்க மார்க்கெட்டுக்கு போகணும்? இப்ப வீட்டில் கொஞ்சம் காய்கறி இருக்கு, அது இன்னைக்கு நான் சமைச்சிருவேன். நாளைக்கு கதை கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை, தோட்டத்தில் கொஞ்சம் வளர்ந்துருக்கும், அதை எடுத்துக்கலாம். அப்புறம் பக்கத்து வீட்லேயும் எனக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை வாங்கி நல்லா பச்சடி மாதிரி ஏதாவது செஞ்சோன்னா சரி போயிடும். அதுக்கு எதுக்கு இப்போ பையை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் அங்கே செலவு பண்ணுறதெல்லாம் சொல்லுங்க. அதான் இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ண முடியும்ல. கீர்த்தி, நீ சொல்றது எல்லாம் கரெக்டு தான். அதுக்காக தினமும் ஒரே காயையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியும்? பக்கத்து வீட்டில் தரது பச்சை மிளகாவை தான் தராங்க. அதை வச்சு என்ன பச்சடி பண்ண முடியும்? மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் நிறைய வெரைட்டி வாங்கிட்டு வந்தா நல்லா வயிறார சாப்பிடலாம். சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தானே, அதை எதுக்கு இப்படி மிச்சப்படுத்தணும்? அத்தை, இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும். அதே மாதிரி எக்ஸ்ட்ராவா நிறைய வாங்கி எல்லாத்தையும் சமைச்சோன்னு வச்சுக்கோங்க, ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் தான் வரும் எண்ணெயில் போடுறதுனால. இதுவே இப்போது நிறைய கீரைலாம் சாப்பிட்டோன்னா ஹெல்த் ப்ராப்ளம் எதுவும் வராமல் ஆரோக்கியமாக இருக்கலாம் அத்தா. உன்கிட்ட சொன்ன பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க கௌசல்யா. அவங்க கணவர் ரகுராம் கிட்ட இப்படி சொன்னாங்க. என்னங்க என்னங்க மருமக இவ ரொம்ப கஞ்சத்தனமா இருக்கா, எதுக்கும் செலவு பண்ண மாட்டேங்கிறா. சாப்பாட்டு விஷயத்துல கூட இவ்வளோ கஞ்சத்தனமாவா இருப்பாங்க? எல்லாம் உங்க பையனை சொல்லணும், இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் பாருங்க.
நீ வேற சாந்தி, இன்னைக்கு நடந்த கதையே உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாரு. அரிசி வாங்கிட்டு வர சொல்லி என்கிட்ட காசு கொடுத்தா. இந்த காசு அரிசி வாங்க மட்டும்தாம்மா போதும், பருப்பு அதெல்லாம் வாங்கிட்டு வர வேண்டாமான்னு கேட்டதுக்கு அரிசி மட்டும் போதும் அப்படின்னா. சரிம்மா அதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு ஆட்டோக்கு காசு கூட அதுல வச்சு எடுத்துட்டு வரேன்னு சொன்னதுக்கு, அதெல்லாம் எதுக்கு நீங்க ஆட்டோக்கு காசு செலவு பண்றீங்க, அந்த அரிசியை தலை மேல வச்சுக்கிட்டு நடந்துட்டு வாங்க, இந்த வயசுல வாக்கிங் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது மாமான்னு எனக்கே அந்த புள்ள அட்வைஸ் பண்ணுது. என்னன்னு சொல்றது சொல்லு.
அப்படியாங்க? ஆ, நீங்களும் அவ சொல்றத கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்திருக்கீங்க பாருங்க. மாமான்னு சொன்னோன்னே ஐயோ நம்ம பொண்ணு மாதிரி இவன்னுட்டு உருகி இருப்பீங்க. அதனால அவ சொல்றதுக்கு மண்டையாட்டிருப்பீங்க.
நான் சொல்றத கேளு. உன் தங்கச்சி இருக்கால, அவளை முதல்ல கிளம்பி இங்க வர சொல்லு. அவ வந்தானா இவளுக்கு நல்ல புத்திய சொல்லுவா.
ஆ, என் தங்கச்சி வர்றது யாருக்குங்க நல்லது? உங்களுக்கு நல்லதா எனக்கு நல்லதா?
இவ்ளோ வயசாகியும் என் மேல இன்னுமா சந்தேகப்படுற?
அப்படின்னுட்டு கௌசல்யா அவங்க தங்கச்சி சுபத்ராக்கு கால் பண்ணி அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட ஃபோன்லேயே சொன்னாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் கழிச்சு கௌசல்யாவோட தங்கச்சி சுபத்ரா கௌசல்யா வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வரும்போது நிறைய லக்கேஜ் எடுத்துட்டு வந்தாங்க. அதுல பெரிய பெட்டி கூட இருந்தது. வா கௌசல்யா, நல்லா இருக்கியா? எவ்வளோ நாள் ஆச்சு, குழந்தைங்களாம் எப்படி இருக்காங்க? அக்கா நான் நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆ, நான் என்ன எல்லாம் அங்க நல்லபடியா இருக்கேன். எல்லா பொறுப்பையும் என் மருமக கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் பாட்டுக்கு ஹாயா உங்களோட இருக்கலான்னு வந்துட்டேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு என் மருமக வகை வகையா செஞ்சு கொடுத்துருக்கா தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததா கிச்சன்ல இருந்த கீர்த்தி கேட்டுக்கிட்டு இருந்தா. அடடா, ஒரு நாள் நம்ம எல்லாரையும் பார்த்துட்டு போகிறதுக்கா இந்த சின்னத்தை வந்திருக்காங்க. இவ்வளோ ஐட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க போல இருக்கே. நல்லா ரெண்டு எக்ஸ்ட்ராவா காய்கறியை போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தி தான் இங்கிருந்து அனுப்பணும். முதல்ல அவங்க என்ன எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு தெரியும் அப்படின்னு கிச்சன்ல தனக்கு தானே பேசிக்கிட்டு இருந்தா கீர்த்தி. அக்கா, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாக்கா, பயங்கர தாகமா இருக்கு. அம்மாடி கீர்த்தி, சின்னத்தைக்கு தண்ணி எடுத்துட்டு வா. என் தங்கச்சி சுபத்ரா வந்திருக்கா பாரு. ஆ சரிங்கத்தா, இப்பவே எடுத்துட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு கீர்த்தி குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா சுபத்ராக்கு. சின்னத்த நல்லா இருக்கீங்களா? இந்தாங்க முதல்ல இந்த தண்ணியை குடிங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டீங்கன்றத உங்களோட குரலை வச்சு நீங்க பேசிட்டு இருக்கும் போது கண்டுபிடிச்சிட்டேன். உங்களுக்கு தண்ணி மட்டும் இல்லை, காஃபியும் சுட சுடன்னு அப்பவே போட ஆரம்பிச்சிட்டேன். இந்தாங்க காஃபியும் குடிங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா, மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்தேன். இந்த டைம்ல சுட சுடன்னு காஃபி குடிக்கிறது நல்லா தான் இருக்கும். கீர்த்தி என்ன பண்றான்றது புரியாம முழிச்சுக்கிட்டே இருந்தாங்க மாமியார். அப்புறம் சின்னத்தா, என்ன சமையல் செய்யட்டும்? உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது இருந்தா சொல்லுங்க, அதை நல்லா சூப்பரா சமைச்சு சுட சுடன்னு பரிமாறுறேன். அந்த மாதிரி பிடிச்சதெல்லாம் எதுவும் இல்லம்மா, உனக்கு என்ன தோணுதோ அதையே சமையே. கீர்த்தி, என் தங்கச்சிக்கு பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். பாயாசம் செஞ்சு அவளுக்கு கூட தண்ணி நிறைய ஊத்திராத, பாலை ஊத்தியே நல்லா பண்ணு. பாயாசம் தானே பார்த்துக்கிட்டே இருங்களேன், சூப்பரா சமைச்சு கொடுத்துட்டேனா இல்லையான்னு பாருங்க அப்படி சொல்லிட்டு கீர்த்தி கிச்சனுக்குள்ள போய் தனக்கு தானே இப்படி சொல்லிட்டா. அட போனா போது, இன்னைக்கு விதவிதமா சமைச்சு அவங்கள அசத்திடலாம். ஒரு நாள் தானா, பாவம் மழையில நனைஞ்சு நமக்காக நிறைய ஐட்டம் எடுத்துட்டு வந்திருக்கேன்னாங்களே. கீர்த்தி கிடுகிடுன்னு விதவிதமான சமையல் எல்லாம் செஞ்சு அதை டைனிங் டேபிள்ல வச்சு மாமியார சாப்பிட கூப்பிட்டா. கீர்த்தி, ரொம்ப நல்லா அற்புதமா சமைச்சிருக்க. உன் கையால சமைச்சது ரொம்ப நல்லா இருக்கு. இவ்வளோ ருசியான சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது தங்கச்சி.
அடடா அக்கா, நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் உன்னோட மருமக உனக்கு கிடைக்கிறதுக்கு. விதவிதமா ரொம்ப அற்புதமா சமைச்சிருக்கா, கைப்பக்குவம் ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கும் வந்து வாச்சிருக்காளே ஒரு மருமக. ஒரு வேலையும் சரியா செய்ய மாட்டா. காலையில எந்திரிச்சோன்னே யார் கூட சண்டை போடலான்னு காத்துக்கிட்டு இருப்பா. சண்டை தான் தினமும் அங்க நடக்கும். இப்படிப்பட்ட மருமக கிடைக்க நான் என்ன பாவம் பண்ணேனே தெரியல. ஆனா நீ ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும் கீர்த்தி கிடைக்கிறதுக்கு. எங்க மாமியாரு ஒரு பெட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுல நிறைய விதவிதமான துணிகள்லாம் இருந்தது. அதெல்லாம் என் மருமகளுக்கு தான் கொடுக்கலாம்னு நினைச்சேன். அவ செய்யற வேலையை பார்த்து எனக்கு திருப்தியே இல்லை. அதான் உன் மருமக கிட்ட கொடுக்கலான்னுட்டு இங்க கொண்டு வந்தேன். அவங்க பேசுறத கேட்ட கீர்த்தி நல்லா யோசிச்சு, சின்னத்தா நீங்க இன்னைக்கே கிளம்புறதா அத்தை சொன்னாங்களே, இந்த மழையில எப்படி வீட்டுக்கு போவீங்க? இன்னும் 2-3 நாள் எங்க கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க போகணும். பாத்தீங்களாக்கா உங்க மருமகளை வீட்டுக்கு வந்த விருந்தாளிய போக விடாம எப்படி கவனிச்சுக்கிறான்னுட்டு. எனக்கும் இருக்காளே மருமக, நான் எப்பதான் வெளியே போவேன்னு காத்துக்கிட்டே இருப்பா. என் அத்தையோட பெட்டிய கண்டிப்பா உங்க மருமக கிட்ட தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு கீர்த்தியை நல்லா புகழ்ந்து பேசினாங்க சுபத்ரா அம்மா. கீர்த்திக்கு இப்படியெல்லாம் அவங்க புகழ்ந்து பேசுறது ரொம்ப நல்லா இருந்தது. இவங்களும் நல்லா கீர்த்திக்கு ஐஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த பெட்டியை பத்தி கனவு கண்டுகிட்டே இருந்தா கீர்த்தி. அடுத்த நாளைக்கு கீர்த்தி பெட்டியை சுபத்ரா கிட்ட இருந்து வாங்கி சுபத்ராவை இங்கிருந்து கிளப்பணும்னுட்டு முடிவு பண்ணா. சின்னத்தா, பாவம் உங்க வீட்டுல இருக்க எல்லாரும் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருப்பாங்களா? நீங்க இவ்வளோ நாள் இங்க இருந்தா அங்க எல்லாரும் அவஸ்தைப்பட போறாங்க. எங்களால அங்க சின்ன மாமா கஷ்டப்படக்கூடாது. ஆமாமா கீர்த்தி, நீ சொல்றது கூட கரெக்டு தான். உங்க மாமா நினைப்பாவே இருக்கு. நான் இன்னைக்கே கிளம்பி போறேன். அப்புறம் அத்தை, எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நீங்க கிளம்ப போறீங்க. உங்க ஞாபகமா எனக்கு ஏதாவது கொடுக்குறீங்களா? உங்க ஆசீர்வாதமா நினைச்சு வச்சுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு கீர்த்தி மனசுக்குள்ள இப்படி நினைச்சா. ஆஹா, இவங்க மட்டும் அந்த பெட்டியை கொடுத்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும்ல? ஒருவேளை அதுல தங்கம் வைரம் இதெல்லாம் இருந்ததுன்னா கீர்த்தி நீ பணக்காரியா மாறிடுவ. எப்படியாவது பெட்டி கிடைக்கணும். அப்படியாம்மா, நான் வந்ததுல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல என் அத்தையோட பெட்டிய உனக்கு கொடுக்கணும்னு, அதை எடுத்துக்கோ. கீர்த்தி உடனே அந்த பெட்டியை திறந்து பார்த்தா. அதுல ரொம்ப அழுக்கான 4 புடவை, அப்புறமா ஒரே ஒரு வெள்ளி சரி வச்ச புடவை இருந்தது. என்னத்த நீங்க இந்த பெட்டியில நிறைய வைரம் தங்கம்லாம் இருக்க மாதிரி அப்படி பில்டப் கொடுத்தீங்க? பார்த்தா இதுல நிறைய பழைய துணி தான் இருக்கு. அது வேற இல்லாம ஏதோ 2 பட்டு துணி இருக்கு, அது கூட வெள்ளி சரி வச்ச பழைய பட்டு புடவை. என்னம்மா கீர்த்தி, நீ தானே சொன்ன பெரியவங்க நான் கௌரவம், பெரியவங்க நான் மரியாதை இருக்கு, அவங்கள நான் ரொம்ப தாங்குவேன்னுட்டு, அவங்க ஆசிர்வாதம் மட்டும் இருந்தா போதும்னு சொன்னியேம்மா. இப்ப என்ன இது இல்லையே அது இல்லையே நீ எதிர்பார்த்தது இல்லையேன்னு ரொம்ப சோகமா இருக்க.
புரியுதாமா? நீ எப்படி எதிர்பார்த்தது கிடைக்காம இருக்கும்போது ரொம்ப சோகமா இருக்கியோ, அதே மாதிரிதான் எங்க அக்காவும் மாமாவும் வீட்டுக்கு வந்த மருமகளை நம்மள நல்லா பார்த்துப்பா, நல்லா சமைப்பா, வீடை பார்த்துப்பா, வீடை நல்ல நிலைமைக்கு கொண்டு போவா, நல்லா முன்னேற வைப்பான்னு தான் உன்னை கொண்டு வந்தாங்க. ஆனா நீ எல்லாத்துலயும் கஞ்சத்தனம் பண்ணா எப்படி? சிக்கனமா இருக்க வேண்டியதுதாம்மா. ஆனா எதுல தாராளமா இருக்கணுமோ இருக்கணும், எதுல கஞ்சத்தனமா இருக்கணுமோ இருக்கணும், எதுல நல்லா முன்னேற்றத்துக்கு சேமிப்பு இருக்கணுமோ அதுவும் இருக்கணும். இப்ப புரியுதா அவங்க அவஸ்தைன்னு? எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கோ. சின்னத்தா, நான் இவ்வளோ நாள் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு புரிய வச்சுட்டீங்க. இனிமேல் நான் எல்லாத்தையும் பார்த்து நடந்துக்கிறேன். அப்ப கீர்த்தி அவங்க மாமியார்கிட்டயும் மாமனார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு அன்னிலிருந்து அவங்க எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டா. ஆரோக்கியமும் நல்லா இருந்தது. ரொம்ப கவலையோடு இருந்த மீனாவை பார்த்துட்டு அவளோட அப்பா வருத்தப்பட்டு அவகிட்ட இப்படி கேட்டாரு ராம்பாபு.
மீனா, இங்க பாரு, நீ தான் திரும்ப உன் கணவரோட வீட்டுக்கு போகணும்னு சொன்னா. அதனாலதான் நானும் அம்மாவும் சம்மந்தம் சொல்லி உன்னை அனுப்பி வச்சோம். ஆனா இப்ப பாத்தீல உன்னை எப்படி கொடுமைப்படுத்துறாங்கன்னுட்டு. இனி நீ இங்க வாழவே கூடாது. என் பொண்ணு கஷ்டப்படுறத என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாதுமா. இது வீடா இல்ல ராட்சசங்களான்னு தெரியல, இப்படி நடத்துறாங்க உன்னை. ஒழுங்கா கிளம்பி எங்க கூட வந்துரு, இல்ல நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்கள பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க மீனா? நீ கஷ்டப்படுறது எனக்கும் அம்மாக்கும் தான் ரொம்ப சோகமா இருக்கு தெரியுமா?
அப்பா, உங்க நிலைமை எனக்கு புரியுதுப்பா. ஆனா இது எல்லாமே பண்ணது என் மாமியாரும் என்னோட நாத்தனாரும் தான்ப்பா. அவர் பாவம், அவருக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. அவர் முதல்ல என்னை நல்லா தான்ப்பா பார்த்துக்கிட்டாரு. அவரையே மாத்திட்டாங்க என் மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்து. இவங்க ரெண்டு பேரும் தான் என்னை கொடுமைப்படுத்துறாங்க. அவர் என்னை பார்த்துப்பாருன்னு நம்பிக்கை இருக்குப்பா. அதனால தான் அன்னைக்கு கிளம்பி நான் இங்கே வந்துட்டேன். இதை ஒரு பிரச்சனையாக ஆக்க வேண்டாம் தான் நான் நினச்சேன். ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நானும் நினச்சி பார்க்கலையே. மீனா, நீ என்னதான் எல்லாத்தையும் உன் கணவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாலும் சாயந்தரம் அவர் வீட்டுக்கு வந்தோன்னே, ஆஃபீஸ்லேருந்து வந்தோன்னே எல்லா விஷயமும் தெரியதான் போகுது. அப்போ என்ன அவர் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறியா? அவங்க அம்மாக்கும் தங்கச்சிக்கும் தான் சப்போர்ட் பண்ணுவார். உன்னை நாங்கள் எவ்வளோ ஆசை ஆசையாக செல்லமாக வளர்த்தோம். இப்படி நீ அடி வாங்கி கஷ்டப்படுறத பார்க்க தான் நான் வளர்த்தோமா? அப்போ சாரதா அம்மா அங்கே வந்தாங்க. ஆ, வந்துட்டீங்க, எல்லாம் பெருசாக பேச. ரொம்ப செல்லமாக ஆசையாக வளர்த்தீங்களா? ஆமாம், உங்களுக்கெல்லாம் பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு கூட தெரியல. இங்கே வந்து அவ என்னத்தை வேலை செய்கிறா? ஒழுங்கா எங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு அடங்கிக்கிட்டு இருந்தாதான் என் பிள்ளையோட இவ வாழ முடியும். அது தெரியாம ரொம்ப தான் சொல்றீங்க அவளை. ஆ, இங்க பாருங்க சம்பந்தி அம்மா, உங்க பேரு தான் சாரதா. பேர்ல இருக்க அழகான விஷயம் உங்ககிட்ட இல்லையேன்னு வருத்தமா இருக்கு. நீங்க சொல்றீங்களா பொண்ணை எப்படி வளர்க்கணுன்னுட்டு? நீங்க என்னங்க வளர்த்துருக்கீங்க? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்க பொண்ணு கர்ப்பவதியா இருக்கா. ஆனா என் பொண்ணு அது காதலிச்சு பர்மிஷன் கேட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அது தெரிஞ்சுக்கோங்க. நீங்க சொல்லாதீங்க வந்து என் பொண்ணை. முதல்ல உங்க வளர்ப்பை பாருங்க. உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதே எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு தெரியுமா என் பொண்ணுக்கு? அதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க. என்ன என் வீட்டுக்கே வந்து என்னைய திட்டுறீங்களா ரெண்டு பேரும்? முதல்ல வாயை மூடிட்டு வீட்டை விட்டு வெளியே போங்க போங்க. ராம்பாபுக்கு கோவம் வந்து வீட்ல இருந்து வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறமும் அவருக்கு கோவம் தீரவே இல்லை. பயங்கர கோவப்பட்டு,
ஏங்க மனுஷங்க தானாங்க நீங்க? என் பொண்ண எப்படி சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்துறீங்களே. வளப்ப பத்தி நீங்க பேசுறீங்களா? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே கர்ப்பமாகி இருக்க ஒரு பொண்ணு உங்க வீட்டுல இருக்கா, அத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. என் பொண்ணு உங்களுக்கு வேலை செய்யறதெல்லாம் பார்த்தா தெரியலையா என்னன்னுட்டு? அவளை இப்படி கொடுமைப்படுத்துறீங்களா, எதுவும் பண்ணலன்னுட்டு ரொம்ப தான் பேசுறீங்க. என்ன பேசினாலும் தாங்கிப்பான்னுட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவளுக்கு நாங்க இருக்கோம். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன ஆகும் தெரியும் இல்லைங்க? உள்ள தூக்கி வச்சிருவாங்க. இப்படி கொடுமைப்படுத்துவா நாங்க எங்க பொண்ணை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். நீங்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா?
பார்த்து பேசுங்க, வெளியே இருந்து இப்படியா பேசுவாங்க? என் வீட்டோட மானத்தை கவுக்கலா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இப்படி இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரம்யா அவங்க அண்ணன் ராஜேஷ்க்கு ஃபோன் பண்ணி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி உடனே ராஜேஷை வர வச்சா. ராஜேஷும் உடனே அங்கே வந்தாரு.
மாமா, முதல்ல எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து பேசிக்கலாம் வாங்க. வெளியே நின்னு எதுக்கு பேசணும்? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் எப்படி பாக்குறாங்கன்னு பாருங்க. என்ன மாப்பிள்ள, உங்க மானத்தை பத்தி மட்டும் பேசிக்கிறீங்க, உங்களத பத்தி மட்டும் யோசிக்கிறீங்க. என் பொண்ணு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா என் பொண்ணுக்கு? நான் இருக்கேன் என் பொண்ணுக்கு பலமா. நீங்க தானே ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அவள. எங்களோட ஒரு முடிவை கூட கேட்காம நீங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. என் பொண்ணுக்கு ஆதரவுனா நான் தான் இருக்க முடியும். இப்படியா கொடுமைப்படுத்துவீங்க? கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தவள நீங்க தான் கட்டி காப்பாத்தணும். அவளுக்கே நீங்க ஆதரவா இல்ல, உங்க அம்மாக்கும் தங்கச்சிக்கும் தான் ஆதரவா இருக்கீங்க. அவங்க எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் கேட்கறது கூட இல்ல அவங்கள ஒரு வார்த்தை கூட. என் பொண்ணு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எப்படி உங்க கூட இருப்பா? அவளை பாத்துப்பீங்க, நல்லா பாத்துப்பீங்கன்னு தானே அன்னைக்கு நீங்க வந்து பேசும்போது அவளை உங்க கூட அனுப்பி விட்டேன். ஆனா நீங்க இப்படியா பண்ணுவீங்க? கொஞ்சம் கூட அவளுக்கு ஆதரவு இல்லாம, அவ சொல்றதை கேட்காம, அங்கேயும் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காம இவளையே குத்த சொன்னா இவ என்ன பண்ணுவா?
ஆமா மாப்பிள்ள, அன்னைக்கு நான் எவ்வளோ அனுப்ப வேண்டாம் தான் நினைச்சேன். ஆனா நீங்க பேசினதை பார்த்து தான் நாங்க ரெண்டு பேரும் சரி இனிமேல் நல்லா மாப்பிள்ளை பார்த்து பாரு நம்ம பொண்ணுன்னுட்டு அனுப்பிவிட்டேன். என் பொண்ணுக்கு இப்படியெல்லாம் கஷ்டப்படணும்னு தலையில எழுதலைங்க. நாங்க நல்லா பார்த்துப்போம். அப்ப ராஜேஷ் உடனே மீனாவோட காலில் விழுந்து மன்னிச்சிருன்னுட்டு கேட்டாரு.
மீனா, என்ன மன்னிச்சிரு மீனா. நான் ஆஃபீஸ்லயே ரொம்ப பிஸியா இருந்தேன். ஏன்னா ஆஃபீஸ்லயும் நிறைய ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கு. அதில் கவனிச்சேனே தவிர வீட்டில் நீ எல்லாத்தையும் பார்த்து பண்ற தைரியத்துல இருந்த. நானும் என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்கணும். என் அம்மாவும் தங்கச்சியும் பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனி எதுவா இருந்தாலும் நான் உன் பக்கம் நிப்பேன். என்னை நம்பி ஒரு தடவை வாய்ப்பு கொடு மீனா, ப்ளீஸ் மீனா.
நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் வந்து சாரதா அம்மாவை கேட்க ஆரம்பிச்சாங்க. என்னம்மா சாரதா, கர்ப்பமா இருக்க பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கியா எல்லாத்தையும்? அதுக்கு காரணமானவனை கூட்டிட்டு வந்து உன் பொண்ணுக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பார்க்க வேண்டாம். இப்படியா நடத்துப்ப உன் பொண்ணை? அவளுக்கு சட்டு போட்டுன்னு கல்யாணம் நடத்தி அவளோட மாமியார் வீட்டுக்கு அனுப்பு. அது போதாது, வந்திருக்க மருமகளை இப்படியா கொடுமைப்படுத்துவ? பாவம் அந்த பொண்ணு எப்படியெல்லாம் அடி வாங்கி தாங்கியிருக்கா. அவ முகத்தை பாரு, ரத்த கரையெல்லாம் இருக்கு. இப்படியா படுவ? ச்சே, வந்திருக்கவங்கள நல்லா பாத்துக்க தெரியாது உனக்கு. இதுல நீ ரொம்ப நல்லவன் வேற பேரு உனக்கு. இதெல்லாம் ரொம்ப மோசம். ஏமா சாரதா அம்மா, நீ பேசுறத நான் இவ்வளோ நாள் கேட்டுக்கிட்டு இருந்தேனே. ஐயோ, பொல்லாதவளா இருக்கியே நீனு. அன்னைக்கு பார்த்தா உன் மருமக வாந்தி எடுத்துட்டு இருந்தா. எனக்கே தோணுச்சு அவ கர்ப்பமா இருக்காளோ என்னவோ. உனக்கு தோணல அவ கர்ப்பமா இருப்பாளா என்னன்னுட்டு? பாவம் அந்த பொண்ணை இப்படியா கொடுமைப்படுத்துவ? அவ நேரத்துக்கு சாப்பிட்றாளா இல்லையா எதுவுமே வா கண்டுக்க மாட்ட. அது போக இல்லாம அன்னைக்கு உன் பையனுக்கு இன்னொன்னு ஒரு பொண்ணை பார்க்க சொல்ற என்கிட்ட. காரணம் கேட்டா என் மருமகளுக்கு எங்க கூட இருக்க பிடிக்கலன்னு போயிட்டான்னு சொல்ற. ஆனா நீ தான் அவளை கொடுமைப்படுத்தி அனுப்பியிருக்கன்ற விஷயத்தையே நீ சொல்லாம போயிட்டியே சாரதாம்மா. தப்பா தெரியல உனக்கெல்லாம். முதல்ல கர்ப்பமா இருக்க உன் பொண்ணை அவனை காரணமான பையனுக்கு கல்யாணம் பண்ணி வை. முதல்ல அவளை அங்க அனுப்பு. ராஜேஷ், இங்க பாருப்பா, நான் சொல்லிட்டேன், உங்க அம்மாவை நம்பிக்கிட்டு இருக்காத. ரம்யா கர்ப்பத்துக்கு காரணமானவனை முதல்ல வர சொல்லு. உடனே ராஜேஷ் ரம்யாவோட கர்ப்பத்துக்கு காரணமானுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னாரு. அவரும் அங்க வந்தாரு.
நீ தானே ரம்யாவோட கர்ப்பத்துக்கு காரணமானவ. ரம்யா கர்ப்பமா இருக்கான்ற விஷயம் உனக்கு தெரியும்ல? அப்பயே நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னுட்டு நினைச்சு பார்க்கல. அவளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு உன்னால எப்படி அவளை கல்யாணம் பண்ணிக்காம இருக்க முடியுது? நீ தானே அவளை பாத்துக்கணும். இந்த நிலைமையில அவ கூட இருக்கிறது தானே கரெக்ட். நானும் உன்ன மாதிரி தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணேன், ஆனா கைவிடல. இங்க பாருங்கங்க, நான் ஒன்னும் ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ல அவகிட்ட எதுவும் நான் சொல்லலைங்க. அவ தான் முடியாதுன்னு சொல்லிட்டா. எனக்கு உங்க நிலைமை நல்லா புரியுது. அவளை நான் ஏமாத்தணும்னு ஒரு நாளும் நினைக்கல. கல்யாணம் பண்ணிக்கலாம் ரம்யான்னு நான் சொன்னதுக்கு அவ தான் முடியாதுன்ட்டா. காரணம், அவ என் அம்மா அப்பா என் கூட இருக்கிறத விரும்பல. இப்ப பாருங்க, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. உங்க அம்மா, தங்கச்சி, அப்பா எல்லாம் உங்க கூட தானே இருக்காங்க. அது இது மாதிரி தானேங்க நியாயமா நானும் கேட்டேன். எங்க அம்மா அப்பாவும் என்ன நம்பி தானே இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு நான் எப்படிங்க வர முடியும்? என்னை நம்பி இருக்கிறவங்கள நான் விட முடியாது. ரம்யாக்கு இதெல்லாம் பிடிக்கல. அவதான் கல்யாணத்துக்கு வேண்டான்னு சொல்லிட்டா.
ஆமா அண்ணே, அவரே என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொன்னாரு. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அவர் நம்பரை கூட நான் பிளாக் பண்ணிட்டேன்.
என் தங்கச்சி பண்ணதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. ரொம்ப சாரி. அவ கர்ப்பமா இருக்கா, அவளை கைவிட்டுடாதீங்க. அவளை நல்லபடியா பாத்துக்கோங்கங்க, ப்ளீஸ்ங்க.
அப்படின்னுட்டு ரம்யாக்கும் அதுக்கப்புறம் ரமேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு ராஜேஷ். ரம்யாவும் சந்தோஷமா அவளோட மாமியார் வீட்டில் வாழ ஆரம்பிச்சா. மீனா கர்ப்பமாக இருக்கவும் ராஜேஷ் அவளை தாங்கு தாங்குன்னு தாங்கினாரு. செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டாரு. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு மீனாக்கும் ராஜேஷ்க்கும் அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதை நினச்சி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. ராஜேஷ் அம்மா சாரதாவும் அவங்க செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டாங்க மீனா கிட்ட. அதுக்கப்புறமா மீனா அந்த வீட்டில் எல்லாரோடையும் சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருந்தா.